வணக்கம். இப்பதிவினை முதற்தடவை பார்ப்பவர்கள் அல்லது ஏற்கனவே பார்க்க தவறியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். கணவன் மனைவி பரஸ்பரம். ஒரு பெண் ஷாப்பிங் போனார். கேஷ் கவுண்டரில் பணம் கொடுக்கும்போது அவரது கைப்பைக்குள் டிவி ரிமோட் இருப்பதை பார்த்து கடைக்காரருக்கு ஆச்சரியம். நீங்கள் டிவி ரிமோட்டை எப்போவுமே உங்கள் பையில் தான் வச்சிருப்பீங்களா என்று கேட்டார். அதற்கு அந்த பெண், இல்லை இல்லை, என் கூட ஷாப்பிங் வரமாட்டேன் என்று என் ஹஸ்பண்ட் சொல்லிட்டார். அதால் அவர் டிவி பார்க்காமல் இருக்கிறதுக்காக ரிமோட்டை கையோடு தூக்கி வந்து விட்டேன் என்றார். இதை கேட்டு கடைக்காரர் சிரித்தபடி அந்த பெண் வாங்கிய பொருட்களை எல்லாம் எடுத்து உள்ளே வைத்தார். என்னாச்சு என்று ஆச்சரியத்தோடு அந்த பெண் கேட்டார். அதற்கு அந்த கடைக்காரர் சொன்னார், உங்கள் கிரெடிட் கார்டை உங்கள் ஹஸ்பண்ட் பிளாக் பண்ணிட்டார் என்று. அந்த பெண் உடனே தன் பையிலிருந்து தனது கணவன் கணவனின் கிரெடிட் கார்டை எடுத்து நீட்டினார். அது பிளாக் செய்யப்படாமல் இருந்தது. அப்போது அந்த பெண் கடைக்காரரை பார்த்து ஏளனமாக ஒரு சிரிப்பு சிரித்தார். அந்த கிரெடிட் கார்டை ஸ்வைப் பண்ணினவுடன் ஒரு ஒன் வேர்ட் பாஸ்வேர்டை கேட்டது. அது உங்கள் மொபைலுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது என்று மெஷின் ஒளிர்ந்தது. அந்த பெண் பொருட்கள் எதுவும் வாங்காமல் மனம் நொந்து போய் கடையிலிருந்து வெளியே வந்தார். அப்போது அவளுடைய மொபைலுக்கு ஒரு எஸ்எம்எஸ் வந்தது, ஒரு ஃபார்வர்ட் மெசேஜ். அது அவளுடைய கணவர் அனுப்பியது. அதில் உங்கள் ஒன் டைம் பாஸ்வேர்ட் என்றிருந்தது. உடனே அவள் முகம் மலர்ந்தது. ஆனால் அவள் கண்ணில் கண்களில் கண்ணீர் மட்டும் தேங்கி நின்றது. மீண்டும் கடைக்குள் நுழைந்தவள் வேண்டிய பொருட்கள் அனைத்தையும் வாங்கினாள். நினைத்து கொள்ளுங்கள், ஆனால் அவர்கள் எப்பொழுதும் தன் மனைவிக்காக தியாகம் செய்பவர்களாகவே இருக்கிறார்கள், இருப்பார்கள். இதிலிருந்து நாம் அறிவது நான்கு ஐந்து விஷயங்களை நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கிறது. ஒன்று, மனைவி எங்கே கூப்பிட்டாலும் செல்ல மறக்காதீர்கள். ரெண்டாவது, உங்கள் கணவனின் ஆசையை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். மூன்றாவது, மனைவியின் பவரை குறைத்து மதிப்பிடாதீர்கள். நாலாவது, ஆண்கள் சமத்தாக இருந்தாலும் கூட மெஷின்கள் அவர்களை சாமர்த்தியமாக காப்பாற்றிக் கொள்ளுகின்றது. உங்கள் கணவரை பற்றி என்ன வேண்டுமானாலும் நினையுங்கள், ஆனால் அவர்கள் எப்போதும் தன் மனைவிக்காக தியாகம் செய்பவர்களாக இருக்கிறார்கள், இருப்பார்கள். இது உண்மை.
இதிலிருந்து நாம் இவைகளை அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.